இந்த சேஃப்டி வீக்காக ஏற்பாடு பண்ணியிருந்த இந்த பட்டிமன்றம் ரொம்ப அருமையா இருந்தது. எல்லாருமே அவ்வளோ அருமையா பேசினாங்க. அதுவும் நான் ரொம்ப ரசிச்சு ரசிச்சு அவரு சா அவரு நடுவர் ஐயா பேசுனதை நான் கேட்டுட்டே இருந்தேன். ஒருத்தர் கூட சோட போனவங்களே இல்லை, அவ்வளோ அருமையா பேசினாங்க. நல்ல ஏற்பாடு பண்ணியிருந்தாரு. அஹ் நம்ம இவரு தமிழ்ச்சங்க தலைவர் நடராஜன் சாரால் தான் இதெல்லாம் முடியும். இவ இவரால தான் நாங்க வந்து எல்லா பாயிண்ட்ஸும் உட்காந்து எழுதணும், படிக்கணும். மாதுகண்ணன் வந்து ஒன்னு ஒண்ணு சொல்லும் போது தான் இலக்கியத்துக்குள்ளேயே நானே நுழைஞ்சேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் நுழைஞ்சதே கிடையாது. ஒரு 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 வாரம் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு புக்கு வச்சு படிச்சதுனால தான் எங்களால் இந்த மாதிரி நல்லா பேச முடிஞ்சுது. என்கரேஜ் பண்ற நடராஜ் சாருக்கு எங்களுக்கு நன்றிகள்.
ஆ okay madam.
ஆஹ் நான் ஏற்கனவே ரெண்டு மூணு பட்டிமன்றத்துல ப- பேசியிருக்கேன். இருந்தாலும் இது மூ மூணாவது பட்டிமன்றம் தான். இருந்தாலும் வந்து கொஞ்சம் பதட்டமா தான் இருந்தது. ஏன்னா எல்லாரும் எனக்கு முன்னாடி நிறைய பேசி இருக்காங்க. நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் சேஃப்டியில பேசினேன். இருந்தாலும் நான் கொண்டு வந்த பாயிண்ட்ஸ்ல வந்து டூ தேர்ட் தான் பேசினேன். ஒன் பேசவே முடியல. ஒரு சிலது டைம் வந்து ரொம்ப கம்மியா இருக்குமோன்ற பயந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன் என்னோட பேச்சை. கொஞ்சம் நர்வஸ் ஆயிடுச்சு கொஞ்சம். இருந்தாலும் பேசி